ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மார்ச் மாத ஜிஎஸ்டி வசூல் குறித்த விவரங்களை மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதம் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூலாகியுள்ளது. இதில் மத்திய ஜிஎஸ்டி முப்பத்தி எட்டாயிரத்து நூறு கோடி ரூபாய், மாநில ஜிஎஸ்டி நாற்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய், ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி தொன்னூற்று ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி, செஸ் வரியாக பனிரெண்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாயும் வசூலானது. கடந்த ஆண்டு மார்ச் மாத ஜிஎஸ்டி வசூலுடன் ஒப்பிடும்போது இது ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகம். பிப்ரவரியை விடவும் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் கூடுதலாக வசூலாகியுள்ளது. பிப்ரவரியில் மொத்தம் ஒரு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் வசூலாகியிருந்தது. மாநில வாரியாக ஜிஎஸ்டி வசூலில் அதிகபட்சமாக மகாராஷ்டிராவுக்கு முப்பத்தோராயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. கர்நாடகா பதிமூன்றாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு கோடியும், குஜராத் பனிரெண்டாயிரத்து தொன்னூற்று ஐந்து கோடியும், தமிழகம் பதினோராயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து கோடியும் வசூலித்து அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன.